ஃபேஷன், ஃபேஷன் இல்லாது. மார்க்கம் எங்கே இருக்குது? இஸ்லாம் எங்கே இருக்குது? ஒழுக்கம் எங்கே இருக்குது? இல்லை. ஸ்கூல்லையே ஆசிரியர் தினத்துக்கு டான்ஸ் அடித்தா சேரும் டீச்சரும் எழும்பிக்கிட்டு, அப்போ பிள்ளைகள் எப்படி இஸ்லாத்தோட இருக்கிற? ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் மேடையில் டான்ஸ் அடித்தா, பாட்டை போட்டா, அப்போ பிள்ளை லவ் பண்ணும் தானே, லவ் பண்ணுறான் தானே, ஓடும் தானே. எத்தனை ஸ்கூலில் பிள்ளைகள் மயங்குழுந்து அங்கே கொண்டு போனால் பிள்ளை ப்ரெக்னென்ட்டாக இருக்கேங்கிறான் இல்லையா? எத்தனை நடந்துட்டு? எப்படி ப்ரெக்னென்ட் ஆன, எப்படி ஆன? நீங்கள் பாட்டு போட்டு ஆடி காட்டினேன், அவன் ஒத்திய பார்த்திக்கான். இதை சொல்ல போனால் நம்மளை பற்றி பார்லிமெண்ட்டில் வச்சு பேசுகிறான், பரதநாட்டியம் பற்றி பேசினான். இந்த ஒழுக்கத்தை சொன்னால் நம்மளுக்கு எதிராக கதைக்கானு, இவர் என்ன பரதநாட்டியம் ஆடுறார், ஆடுவேன் தானே நான் இன்றைக்கும் சொல்லுவேன் தானே. நீ என்னன்னாலும் எங்கட கடமையை நாங்கள் செய்யதாம. ஒழுக்கம் இல்லையே உங்களுக்கிட்ட. ஒரு ஆசிரியர்னா ஒரு கட்ஸ் இருக்கணும், ஒழுக்கம் தான் நீ படித்து கொடுக்கணும். நீ மேடையில் பொம்பளை மாதிரி டான்ஸ் அடித்தா நீ என்ன ஆசிரியர்? நீ ஒன்பதுடா, நீ ஒன்பது, உனக்கிட்ட ஒழுக்கம் பெறாது. அப்போ சாரி, மன்னிச்சுக்கோங்க, எல்லா ஆசிரியர்களும் இல்லை, ஒரு சில நாசமாக போன ஆசிரியர்களால் பிள்ளைகள்கிட்ட ஒழுக்கத்தை கொடுக்க முடியல, ஒழுக்கத்தை கொடுக்க முடியல. அப்போ பிள்ளைகள்கிட்ட ஒழுக்கம் மார்க்கம் வரணுமெண்டா கார்டியன்ஸ், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், ஊரில் உள்ள தனவந்தர்கள், வழிகாட்டர்கள் சரியாக இருக்கணும், பக்காவாக இருக்கணும். இப்போ இளைஞர் சமுதாயத்தை பாதுகாத்தால் இஸ்லாமிய சமுதாயம் பாதுகாக்கப்படும். இளைஞர் சமுதாயத்துக்கு சேவைகளை செய்வோம், கவனத்தை அங்கே செலுத்துவோம். பிள்ளைகள் விஷயத்தில் பெற்றோர்கள் கவனம் செலுத்துவோம். அது வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளை நாம் பாதுகாக்கணும். இஸ்லாமிய விழுமியங்களை பிள்ளைகள்கிட்ட நம்ம உருவாக்கணும். இந்த ஒரு வேலையை பிள்ளைகள்கிட்ட இஸ்லாம்.